வணக்கம் நேயர்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Sona FM 89.6 நம்ம மக்களின் குரல் சமுதாய வானொலி. அன்புடன் ஆனந்தி. ஆரோக்கியமும் நல்வாழ்வும் நிகழ்ச்சிக்காக வெள்ளிக்கிழமை அன்னைக்கு 11 மணியிலிருந்து 12 மணி வரைக்கும் ஆரோக்கியமும் நல்வாழ்வும் தான் நீங்க கேட்க போறீங்க. மருந்தென வேண்டாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றின் உணின் அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. அப்படின்னா என்னது? இந்த உடலுக்கு மருந்து தேவைப்படாது. எப்போ நம்ம கடைசியா சாப்பிட்ட உணவு முழுவதும் ஜீரணமான பிறகு, இப்ப நமக்கு பசி வந்த பிறகு பசிக்கு தகுந்தவாறு உணவு உண்ணோம் அப்படின்னா மருந்து அப்படிங்கிறது ஒண்ணு இந்த உடம்புக்கு தேவையே படாதுன்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்காருங்க. இந்த திருவள்ளுவரின் திருக்குறளை அடிநாதமா வச்சு மருந்து இல்லாத ஒரு ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கை முறைக்கு தான் நம்ம ஆரோக்கியமும் நல்வாழ்வும் நிகழ்ச்சி போயிட்டு இருக்கு. ஸோ இந்த ஆரோக்கியம் நல்வாழ்வுல என்னென்னலாம் நீங்க எதிர்பார்க்கலாம் அப்படின்னா, நம்ம வந்து மக்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்போம். அதாவது உங்க வீட்டில் நீரிழிவு நோய்கள் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டால் மக்களின் பல பதில்கள் இருக்கும். இல்லை இருக்கு, இல்லை 4 பேருக்கு இருக்கு, எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே இருக்கு அப்படின்னு பலவிதமான பதில்கள் இருக்கும். அந்த மாதிரி நலம் சார்ந்த உங்கள் பார்வையில களப்பணியில மக்கள் பேசியதை கேட்கலாம். உடல் மட்டும்தான் பெருசா, மனம் பெருசு இல்லையா அப்படிங்கிறதுக்காக உளவியல் ரீதியான பிரச்சனைகளை எப்படி அணுகுவது, வாழ்வியல் முறையில எப்படி அமைதியா மனசை எப்படி அழகா வச்சுக்கிறதுன்னு ஓ மனமே நிகழ்ச்சியில கேட்கலாம். வணக்கம் டாக்டர் அப்படிங்கிற செக்மெண்ட்ல உங்களோட சந்தேகங்களுக்கு டாக்டர் நேரலையில வந்தே பதில் சொல்லுவாங்க. இப்படி ஆக்கப்பூர்வமான சமுதாயத்துக்கு வேண்டிய பல கருத்துக்களை ரொம்ப அழகாகவும் சுவாரஸ்யமாகவும் எடுத்து செல்ல போவதுதான் ஆரோக்கியமும் நல்வாழ்வும்.
சோனா வானொலி, இது சமுதாய வானொலி. சோனா வானொலி, இது சமுதாய வானொலி.